அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு நாட்களாக எனக்கு எப்பொழுதுமே வந்து எதிர்மறை எண்ணங்களாக தோன்றுது. என் பசங்களுக்கும் அதை மாதிரி தான் தோணுது. எப்பொழுதும் ஒரு வித பயத்தோடு தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களால் எந்த பிரச்சனையுமே வந்து ஃபேஸ் பண்ண முடியல. எப்பொழுதுமே எல்லாமே வந்து இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு வித பயம், டென்ஷன் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இதனால் என்னுடைய அன்றாட வேலைகளை கூட என்னால் சரியாக செய்ய முடியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு. அதிலும் நிறைய பேர் இதை மாதிரியே எனக்கு நெகட்டிவான தாட்ஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது எனக்கு வந்துருமோ, இல்லை நான் சீக்கிரமாக இறந்து போயிடுவனோ, இல்லை எனக்கு வந்து ஏதாவது பொருளாதார நஷ்டம் ஏதாவது வந்துருமோ, இல்லை என் பசங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு எனக்கு எதை பற்றி யோசித்தாலும் எனக்கு நெகட்டிவாகவே தோணுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்களை கிட்ட போய் கேட்டிங்கன்னா தான் அதோட பவர் என்ன அப்படிங்கிறது தெரியும். மற்றவங்க கிட்ட நம்ம இதை சொன்னோம்னா, போய் வேலையை பாரு, உனக்கு வேற வேலையே இல்லை, எப்பொழுதும் இதே புலம்பிக்கிட்டே இருப்ப அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் அந்த எண்ணங்கள் நமக்கு திரும்ப திரும்ப வரும்பொழுது நம்ம வந்து ஒரு விதமான மென்டல் ஸ்டேட்டுக்கு மாதிரி நம்ம போயிடுவோம். இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு நாம் கையாள வேண்டிய சில முக்கியமான எளிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். உங்களுக்கு இதில் எது செட் ஆகுதோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா குடும்பத்தை நடத்துகிற அந்த பொறுப்பில் இருக்கிறவங்களே இதை மாதிரி வந்து எப்பொழுதுமே நெகட்டிவாக திங்க் பண்ணிட்டு எப்பொழுதுமே சோர்வாக டயர்டாக இருந்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர் நம்மை பார்த்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுவாங்க. அதனால் உங்களுடைய குடும்ப நலத்திற்காக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஒருத்தருக்கு எப்பொழுதுமே நெகட்டிவாகவே தோணிக்கிட்டு இருக்கு, எதிர்மறை எண்ணங்களால் நான் தினந்தோறும் கஷ்டப்படுறேன் அப்படின்னா அதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய காரணங்கள் நிறையவே இருக்குது. மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக சுரக்கும். மூளையில் இருக்கக்கூடிய சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்கள் வந்து நமக்கு அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதிலெல்லாம் அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்க முறையான மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டால் மட்டுமே அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இப்போ மன ரீதியான பிரச்சனைகள், ஜாதக கோளாறு இருக்குது, ஜாதகத்தில் வந்து சந்திரன் ரொம்ப வீக்காக இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கும் வந்து மன ரீதியான பயம், பதட்டம், இந்த சோர்வு, நெகட்டிவிட்டி இது எல்லாமே இருக்கும். அல்லது அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் அவங்க சந்தித்த சில பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு இதை மாதிரி ஒரு எண்ணத்தை, அவங்க வாழக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைலு, வீட்டில் இருக்கக்கூடிய நபர், வெளியில் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இவை எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு அந்த எண்ணத்தை தரும். எந்த விதமான அடித்தளத்திலிருந்து உங்களுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழிமுறையை நீங்கள் தயவு செய்து ஒரு இருபத்தோரு நாட்களுக்கு பின்பற்றுங்க. எந்த ஒரு பழக்கத்தையும் நம்ம இருபத்தோரு நாட்களுக்கு தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் அதுவே நமக்கு வாழ்க்கை முறையாகிவிடும். இருபத்தி ரெண்டாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்க தேவையில்லை, நீங்களே அதை செய்ய தொடங்கிடுவீங்க. ஸோ இதை நீங்கள் செய்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்வதற்கு ரொம்ப ஆப்டான நேரம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிட்டு உங்களுக்கு நீங்களே ஒரு self affirmation, positive self affirmation, சுய பிரகடனம் சொல்லுவாங்க. நான் நிம்மதியாக வாழ்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் தைரியமாக இருக்கிறேன், என் வாழ்க்கை நலமாக இருக்கிறது, எனக்கு எதிலும் வெற்றி தான் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்கியத்தை ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு அதை திரும்ப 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 சொல்லுங்க. இல்லைங்க எனக்கு சொல்கிறது சரி வராது அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு ஃபார்ட்டி பேஜஸ் நோட் வாங்கிட்டு அதில் இருபத்தோரு முறை நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு எதை பற்றிய பயம் இருக்குதோ அதை வந்து முறியடிக்கிற மாதிரி, நான் இப்போ வந்து வெளியில் போய் பேசுறதுக்கே எனக்கு பயம் அப்படின்னா நான் தைரியமாக பேசுவேன். சில பேருக்கு தன்னுடைய தோற்றத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க, என் பல் இப்படி இருக்குது, என் முடி இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதற்குரிய சுய பிரகடனங்களை நீங்கள் எழுதலாம். என்னுடைய பற்கள் வரிசையாக இருக்கின்றது, என்னுடைய முடி ஆரோக்கியமாக வளர்கின்றது அப்படின்னு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். ஸோ உங்களுக்கு எது பிரச்சனை தருதோ அதை வந்து கான் கவுண்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எழுதுங்க. நிச்சயமாக இருபத்தோரு நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு தைரியமான மனம் பிறக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸால் கஷ்டப்படுறவங்க தினம்தோறுமே எப்பொழுதுமே ஃபாலோ பண்ண வேண்டியது காட்சிப்படுத்தி பார்க்கிறது, கற்பனை பண்ணி பார்ப்பது. நிறைய பேர் அவங்களுடைய கற்பனையை தட்டி விடுவதன் மூலமாக தான் இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்ன்ட்டு ரொம்ப பயத்துக்குள்ளார போகிறாங்க. நம்ம ஒரு விஷயத்த க்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் உண்டு, இப்படியும் நினச்சி பார்க்கலாம், அப்படியும் நினச்சி பார்க்கலாம். அவங்க வந்து மிக மோசமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத மாதிரி அவங்க கற்பனை பண்ணி தான் அந்த பயம் பதட்டம்லாம் வருது. அதற்கு பதில் ஒரு விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் நல்லதாகவே நடக்கும், அதில் எனக்கு வெற்றியே கிடைக்கும், பசங்க நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க, என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் சீக்கிரம் தீர்ந்துடும், எனக்கு பணம் பல வழிகளில் வரும், நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன், நான் வந்து ரொம்ப அழகாக பேசுகிறேன், எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து காட்சிப்படுத்தி பாருங்கள். அந்த விஷயத்தை நடந்ததுன்னா நீங்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? நீங்கள் வந்து ஒரு அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு உங்களை சுற்றி நாலஞ்சு பேர் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை ஊக்கப்படுத்துகிறாங்க, இல்லை உங்களுக்கு பண பல வழியில் பணம் வருது, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்குறீங்க, அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா குறையுது, நீங்கள் எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்க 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 அதுவே உண்மையாக நடைபெற ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன வந்து கற்பனையில் பார்க்குறீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நடக்கும். இதே மாதிரி தான் நெகட்டிவிட்டிக்கும். நீங்கள் நெகட்டிவாக நினைக்க நினைக்க அது வந்து உண்மையிலேயே நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு நிமிஷம் கூட நெகட்டிவாக நினைக்கிறது, கற்பனை பண்ணுறது, அப்படி பேசுறது அதெல்லாம் சுத்தமாக நிறுத்திட்டு எல்லாமே நல்லதுக்காக, நடந்து முடிஞ்சதும் நல்லதுக்காக தான், இப்போ நடந்துட்டு இருக்கதும் ஏதோ ஒரு லெசன் எனக்கு நான் இதுலேருந்து கற்றுக்கிறேன், நான் வந்து நிச்சயமாக வலிமையுள்ளவளாக மாறுவேன், நான் எனக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும், கடவுள் என் பக்கத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் காட்சிப்படுத்தி பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். மூன்றாவது முக்கியமான வழிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக தோணுதோ அந்த சந்தர்ப்பத்தெல்லாம் அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லுங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு ஆல் is well அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க, ஆல் is fine அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா நற்பவி அப்படின்னு சொல்லுவாங்க, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக தோணுதோ இப்போ வந்து முருகா காப்பாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை கிறிஸ்துவ மதத்தவராக இருந்தால் இயேசுவே காப்பாற்று, மாதாவே மரியே காப்பாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு அதை மாதிரி நெகட்டிவாக வருதோ உங்களுக்கு தைரியம் அளிக்கக்கூடிய வார்த்தைகள், இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் அவங்களுக்கு என்ன உங்கள் மதத்தில் வந்து ஒரு வார்த்தை இருக்குதோ அதை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எந்தெந்த வார்த்தை சொன்னால் வந்து ஒரு நம்பிக்கை வரும், ஒரு தைரியம் பிறக்குமோ அந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லலாம். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுவாங்க, முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் உங்களிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நம்ம வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிட்டு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் மிக்க ஒரு நபராக நம்ம மாறலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே எளிமையான விஷயங்கள். இது இல்லாமல் தாந்திரீக விஷயங்களும் இருக்குது, அதையும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.